Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முடி தேங்காய் வச்சு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். ப்ரௌன் தோல் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கிற தேங்காய் தண்ணியை நம்ம இப்போ அப்படியே வச்சிடலாம். இப்போ திரும்பவும் நம்ம இதை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு திரும்பவும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாவதாக வடிகட்டுற தண்ணி தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம கேரமல் தான் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பு தீயை நல்லா மீடியமாக வச்சுட்டு நம்ம கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரக்கூடாது. நல்லா நர நரன்னு மணல் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கேரமல் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கட்டி போடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிடும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மொதல் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். இது பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும் பாருங்கள். இப்போ திரும்பவும் நம்ம மீதமுள்ள தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பிஞ்சாப் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா டக்குன்னு கலந்து விடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம இன்றைக்கி எந்த கலருமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக வந்துக்குதுன்னு. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு
இப்போ பார்த்திங்கன்னா இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. தேங்காயில் இருக்கிற எண்ணெயே போதுமானதாக இருக்கும். நம்ம நெய் சேர்த்தா கூட திகட்டும்.
பார்த்திங்கன்னா அல்வா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சிடலாம்.
சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. நல்லா ஆறி வந்த பிறகு இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நம்ம தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.